ப்ளீஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொள்ளு பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன பயன்கள்லாம் இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஓகேவா? எனக்கும் சரியாக தெரியாது, நானும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன். ஆரோக்கியமாக சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக தான். சரிங்களா? பார்ப்போமா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோவில் போயிடலாம்.
வந்து கொள்ளு பிரியாணி செய்ய போகிறோம். நான் வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். ஒரு மூணு விசில் வந்து விட்டுக்கலாம். ஓகேவா? வாஷ் பண்ணிவிட்டு வைக்கலாம். ஓகே, கழுவி தண்ணி ஊற்றியாச்சு வேகிற அளவுக்கு கொள்ளு. இது வந்து நம்ம வீட்டு புழுங்கல் அரிசி தான், நார்மல் புழுங்கல் அரிசி. செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சாச்சு. இப்போ அதை விசில் வச்சுக்கலாம். விசில் வச்சாச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து குட்டி குட்டியாக இருக்கனால நான் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் மூணு போதும். விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு வந்து புதினாலாம் நான் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், தனியா வந்து உடச்சி வச்சுருக்கேன், பூண்டு, காஞ்ச மிளகா. ஓகே, எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? கொள்ளு வந்து வெந்துருச்சு, நம்ம இதுக்கு மாற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ தாளி போட்டுக்கலாம். சூடாயிருச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகா. ஏன்னா நான் மசாலா எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. காரத்துக்கு வெறும் காஞ்ச மிளகா மட்டும்தான். கருவேப்பிலை. இப்போ தாளிப்பு போட்டாச்சு. நம்ம வந்து கொள்ளு வேக வச்சோம் இல்லையா, நான் இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்தேன். அதனால் கொள்ளு தண்ணியே இருக்கனால நான் வந்து இந்த டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றியாச்சு. இனி கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, எடுத்து வச்சுருக்கோம்ல, இது எதுவுமே நான் வதக்க போகிறதில்ல, அப்படியே தான் வந்து போட போகிறேன். அப்போ இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் அந்த இந்த கொள்ளோட டேஸ்ட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா எதுவுமே வந்து தாளிப்பெல்லாம் போடலை, நான் அப்படியே தான் போட போகிறேன். செய்கிறத பார்க்கலாம். இது அப்படியே தாளிச்சுன்னு சாப்பிடலாம். தாளித்து சாப்பிட்டோன்னா நல்லா சுண்டல் மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லாயிருக்கு.
அப்புறம் இதோட தண்ணி வந்து இந்த மாதிரி சேர்க்கணும்னு விருப்பம் இருக்கவங்க சேர்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து சூப் மாதிரி கா குடித்தா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா பெப்பரும் லைட்டாக சால்ட்டும் மட்டும் போட்டு குடித்தாலும் நல்லாயிருக்கும். இந்த கொள்ளை என்னென்ன சத்து இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன், கால்சியம், இரும்பு சத்து, பொட்டாசியம், நார்ச்சத்து, அப்புறம் இதில் வந்து குறைவான கொழுப்பு சத்து, குறைவான சோடியமும் உள்ளது.
புரோட்டீன்.
இதில் வந்து கலோரி பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தொரு கலோரியும், புரோதம் வந்து இருபத்தி ரெண்டு கிராமும், கால்சியம் வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு மில்லி கிராமும், நார்ச்சத்து ஐந்து கிராமும் இருக்குது. இதை வந்து அதான் நான் சொல்லியிருந்தீங்களா, சூப்பு பொடி அல்லது வேக வைத்து சால்ட் வடிவில் வந்து இதை வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. அப்புறம் அதுக்கு ஒரு பழமொழி வேறு சொல்லுவாங்க, எனக்கு தெரியல சரியா. இளைத்தவனுக்கு எல்லை கொடு, கொளுத்தவனுக்கு கொள்ளை கொடு என்ற இருக்குது. எதனா தவறாக சொல்லியிருந்தா சொல்லிருங்கப்பா கமெண்ட்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம எதுவுமே வந்து வதக்கலை, எல்லாம் அப்படியே தான் வந்து போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொள்ளை வந்து போட்டுக்கலாம், சரிங்களா? வேக வச்ச கொள்ளை போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி. நானே தாங்க ஷூட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு கையில் எடுத்துகிட்டு ஒரு கையில் போட கஷ்டமாக இருக்குது. நான் வந்து காமிக்க மட்டும் செய்கிறேன், அதுக்கப்புறம் போட்டு காமிக்க. அரிசி போட்டுக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயம் போட போகிறோம். அடுத்து தக்காளி, கொள்ளும் அரிசியும் போட்டாச்சு. இப்போ பச்சையாகவே தான் போடுறோம்ப்பா வெங்காயம். அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே வந்து நம்ம அந்த கொள்ளு பிரியாணியோட அந்த வெங்காயம் வந்து கடிப்பட்டு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் போட்டேன். அடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி. ஏன்னா நம்ம எதுவும் வதக்கல பார்த்தீங்களா, அப்படியே தான் சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சீரகம், அது கவனிக்கல. ஓகே, அடுத்து தனியா, தட்டி வச்சுருக்க தனியா. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் சேர்த்தாச்சு. அப்புறம் மேல் டாப்பில் நம்ம கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ மூடி வச்சுருவோம். ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த அரிசியை பாருங்களேன், அப்படியே அந்த கொள்ளு கலரில் அப்படியே மாறுது. பார்க்குறதுக்கே அப்படியே சூப்பராக இருக்குது. ஓகே, நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் குக்கரை.
வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். இதுக்கு சைடிஷ் வந்து தயிர் பச்சடியும் கொஞ்சம் வெள்ளரிக்காய் போட்டுக்கலாம். வெள்ளரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் ஓகே. போய் நம்ம கொள்ளு பிரியாணி எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்கோ. இது ஒரு டேஸ்ட் இருக்கும், நல்லா இருக்கும். ஜித்துக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இப்படி விசில் எடுக்கணும்டா, ஸ்கூல் டைம் ஆயிடுச்சுடா. கொஞ்ச நேரம் அமைதியாடுறா, கட கட கடன்னு முடிச்சிடுறேன்டா. ஓகே, ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், இவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. மசாலா எதுவுமே போடாமல்.
போட்டிருக்கீங்க.
மசாலாவே போடலடா, அந்த கொள்ளோட கலரில் எப்படி இருக்குது. அப்பா ஆவி பறக்குது, காமிக்க முடியலைங்க, ஆவி பறக்குது. அப்படியே காமிக்கிறேன். கொள்ளு பிரியாணிங்க, அப்படியே தக்காளி எல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லன்ச் பாக்ஸ் கட்டிக்கலாம். உங்களுக்கு லன்ச் பாக்ஸ். ஐயோ, எனக்கு வீடியோ எடுத்துகிட்டே சாப்பாடு கட்ட முடியல. ஓகே, நம்ம கட்டிடலாம் பாக்ஸில். சிக்கனு எதுவும் போடாமல், சிக்கன் மட்டன் எதுவும் போடாமல் கொள்ளை போட்டு பிரியாணி பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ்க்கு தயிர் பச்சடி. அவ்வளோதாங்க இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் எங்களுக்கு இதுதான். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
Good bye.
பாய் பாய். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்க
ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
எல்லாருக்கும் நான் செஞ்சு கொடுத்தேன். எனக்காக என் கியூட் மாமா தோசை சுட்டு தராங்க. ஓகேவா? தோசைக்கு தேங்காய் சட்னியும் உளுந்து பொடியும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் வீடியோலையும் பார்ப்போம். ஓகேவா? மறக்காமல் என்ன பல்பெட் நாமிக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா டாட்டா சொல்லுங்கள்.
பாய்.
வெயில் ஷேட் அடிக்குது.